பேச்சுவாக்குல யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஃபேஸ்புக்ல திரு நந்தன் ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு செய்தியை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரஷ்யால ஒரு 22 வயசு இளைஞன் நைட் எல்லாம் முழிச்சிருந்து கேமிங் ஆடுவானா. அந்த நேரம் ஃபுல்லா என்ன பண்ணுவானா, வெறும் எனர்ஜி ட்ரிங்கா குடிச்சிட்டு இருப்பானா. இப்படி தொடர்ந்து அவன் அந்த எனர்ஜி ட்ரிங்க் எடுத்துக்கிட்டே இருந்ததுனால அவனோட 2 கால்களும் செயல் இழந்து போச்சு. அதாவது பான்கிரியாட்டிக் நெக்ரோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பாதிப்பு உருவாகி இருக்கு. இதன் காரணமா அவனோட உடம்புல பல்வேறு உறுப்புகள் பாதிப்புக்குள்ளாயிருக்கு. அதுல 2 கால்களோட செயலிழப்பு ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் தீவிர சிகிச்சை எடுத்துக்கிட்டு ஐசியூல அட்மிட் ஆகி பல நாட்களுக்கு பிறகு எழுந்து நின்னு எட்டெடுத்து வைக்கிற அளவுக்கு இப்பதான் வந்திருக்கானா அந்த இளைஞன். பொதுவா இந்த எனர்ஜி ட்ரிங்க்ஸ் பத்தி என்ன சொல்றாங்கன்னா, அதுக்குள்ள இருக்கிற டியூரின் அப்படிங்கிற பொருள் நம்ம உடலுக்குள்ள இருக்கக்கூடிய புற்றுநோய் செல்களை நல்லா வளர்றதுக்கு உதவி பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த இளைஞன் தொடர்ந்து கேமிங் விளையாடினதும் அதன் தொடர்ச்சியா அவன் விடிய விடிய முழிச்சிருக்கிறதுக்காக எனர்ஜி ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிட்டதும் தான் இதற்கு முக்கிய காரணம். இது ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு சம்பந்தப்பட்டது. இந்த உலகத்தோட விருப்பமான பொழுதுபோக்குகள்ல ஒன்னா வீடியோ கேம்ஸ் மாறி போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு சர்வே எல்லாம் எப்பவோ வந்துருச்சு. 2021லயே சொன்னாங்க, உலக அளவுல கிட்டத்தட்ட 3 பில்லியன் கேமர்கள் இருக்காங்க அப்படின்னு அப்பவே சொல்லிட்டாங்க. இப்ப இன்னும் கூடி இருக்கலாம். அதுவும் இல்லாம ஒவ்வொரு வருஷமும் இந்த கேமிங்கால நிறைய பாதிப்புகள் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. இது பத்தி நம்ம ஏதாவது பேசினோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சுலபமா சொல்லிடுவாங்க, மாற்றம் ஒன்றுதான் மாறாதது, அப்டேட் ஆயிக்கோங்க, இன்னும் பூமராவே இருக்காதீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிடுவாங்க. அப்டேட் ஆகணும் தான், மாற்றம் ஒன்றே மாறாதது தான், அதுல எல்லாம் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. ஆனா எதுக்குமே ஒரு அளவு இருக்குல்ல. மேலோட்டமா பார்த்தா இந்த வீடியோ கேம்னால பெருசா ஒன்றும் பாதிப்பு இல்லதான். எப்போ ரொம்ப அளவா இருக்கும்போது, ரொம்ப லிமிட்டா இருக்கும்போது, குறைவான நேரம் விளையாடும் போது இதுல ஒன்றும் பாதிப்பு இல்லை. இது அறிவாற்றலை இன்னும் மேம்படுத்தும், சிக்கலை தீர்க்கக்கூடிய திறன் நமக்கு வளரும், அந்த கை கண் ஒருங்கிணைப்பு வேலைகள் நடக்குதுல்ல, அதனால அந்த திறனும் நமக்கு மேம்படும். அப்புறம் துல்லியமா முடிவெடுக்கக்கூடிய திறன், விரைவா முடிவெடுக்கக்கூடிய திறன், இதெல்லாம் நமக்குள்ள வளருது இல்ல, எல்லாம் நல்லது தானே. இன்னும் கால்குலேஷன்ஸ், ஒவ்வொரு மூவும் நம்ம கவனிக்கிறோம்ல, அப்ப நமக்கு எவ்வளவு நன்மை இருக்கு. இந்த வீடியோ கேமை போய் வேணான்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. இது அளவுக்கு மீறி போகும்போது நன்மையை விட தீமை தான் ஜாஸ்தி. கண் அழுத்தம் ஏற்படும், கண் சோர்வு ஏற்படும், தலைவலி, கிட்டப்பார்வை பிரச்சனை, விழித்திரை சேதம் அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் வரலாம். இன்னும் சில கேம்ஸ் எல்லாம் என்ன பண்ணுதுன்னா சூதாட்டத்தையும் என்கரேஜ் பண்ணுது. மனநல மருத்துவர் திரு ராமானுஜம் கோவிந்தன் அவர்கள் ஒரு கட்டுரை ஒண்ணு எழுதியிருந்தாங்க. அதுல பிரெயின் ராட் அப்படிங்கிற விஷயத்த அவர் பேசியிருந்தாரு. மூளை அழுகல் அப்படின்னு அதுக்கு அர்த்தப்படுத்திக்கலாம். மூளை அழுகல் அப்படின்னு சொன்னா ஒரு காய்கறி மாதிரியோ பழம் மாதிரியோ அது அழுகி போய் தூக்கி வீசக்கூடிய மாதிரி அந்த மாதிரி அர்த்தம் இல்ல. மூளையோட செயல் திறன்கள்ல குறைபாடு ஏற்படும், அதை தான் மூளை அழுகல் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்றாங்க. அதிக நேரம் நம்ம சமூக ஊடகங்கள்லயே நேரத்தை செலவிடுறது, இதனால நிறைய பிரச்சனைகள் நமக்கு வரும் அப்படிங்கறத தான் இந்த பிரெயின் ராட் அப்படிங்கிற வார்த்தை சொல்லுது. இந்த மூளை அழுகலோட முக்கியமான அறிகுறி என்னன்னா கவனச்சிதறல். ஒரு விஷயத்துல வந்து சில வினாடிகளுக்கு மேல நம்மளால கவனம் செலுத்த முடியாது. ஒன்றும் இல்லை, ஒரு விஷயத்துக்காக நம்ம ஃப்ரெண்டுக்கு ஒரு ஃபோன் பண்ணுவோம். எதிர்முனையில அவங்க கால் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் என்னமோ ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்ல வந்தேன்டா, அது என்னன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லுவோம்ல. என்னென்னமோ தொடர்பு இல்லாம பேசிட்டு போனை வச்சிருவோம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எதுக்காக கூப்பிட நினைச்சோம் அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆழ்ந்து சிந்திக்க முடியாது, தீவிரமா ஒரு விஷயத்தை பத்தி பேசி ஒரு முடிவுக்கு வர முடியாது, நம்மளோட கிரியேட்டிவிட்டி பாதிக்கப்படும்னு நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த மூளை அழுகல் பாதிப்பை நம்ம சுத்தமா தவிர்க்கணும் அப்படின்னு நினைச்சா முதல்ல அது வராம பாத்துக்கணும் இல்லையா? குறிப்பா குழந்தைங்க கிட்ட அதிக நேரம் செல்போனோ இல்ல டேபோ அதெல்லாம் கொடுக்க கூடாது. இதை கொடுத்தா என் குழந்தை வீடியோ பார்த்துட்டு அழுகையை நிறுத்திரும் அப்படின்லாம் ஒரு சமாதானம் சொல்லிக்கிட்டு குழந்தை கையில கொடுக்க கூடாது. அந்த விஷயத்துக்கு குழந்தைங்க பழகிட்டாங்கன்னா அவ்வளவு சுலபத்துல அவங்கள அதுல இருந்து மீட்டு கொண்டு வர முடியாது. நாமளா இருந்தாலும் சரி, குழந்தைகளா இருந்தாலும் சரி, இந்த கேட்ஜெட் எல்லாம் பயன்படுத்துறத வந்து நம்ம ஒரு லிமிடேஷனுக்குள்ள வச்சுக்கணும். எல்லா நேரமும் அதுலயே நான் வந்து பழியா கிடக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடை நமக்கு முதல்ல நம்ம வச்சுக்கணும். வாழ்க்கையில தான் பொழுதுபோக்கு இருக்கணும். பொழுதுபோக்கே வாழ்க்கையா இருக்கக்கூடாது. அது உடலுக்கும் நல்லதில்ல, மனசுக்கும் நல்லதில்ல. பேச்சுவாக்குல யூடியூப் சேனலை நீங்க புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சஜஸ்ட் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.